அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து வெனிசுலாவோட பிரசிடென்ட் வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நியூஸை பத்தி தான் இன்னைக்கு டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். மேம், ஃபர்ஸ்ட் எதுக்கு இந்த பிரசிடென்ட்டை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க? யார் இதை அரெஸ்ட் பண்ணாங்க?
சார், அமெரிக்க அதிபர் ட்ரம்போட உத்தரவு பேர்ல அமெரிக்கா தான் அரெஸ்ட் பண்ணாங்க. பட் வந்து ஆல்ரெடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெனிசுலா அதிபர் வந்து வாடா வந்து பாடுறா, என்ன வந்து பா பிடிச்சு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டதாகவும், அதுக்கு ஆப்போசிட்டா அதாவது கடந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்தே வந்து வெனிசுலா அதிபரோட ஒவ்வொரு நடவடிக்கையும் கண்காணிச்சு அவரை கரெக்டா பிளான் பண்ணி வந்து இந்த ஜனவரி மூணாம் தேதி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இதுக்காண்டி வந்து அமெரிக்கால இருக்க சிறப்பு படையான டெல்டா ஃபோர்ஸ் அப்படின்ற படையை யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு நாட்டுக்குள்ளேயே போய், அதாவது வேற ஒரு நாட்டுக்குள்ளேயே போய் வெறும் முப்பது நிமிஷத்துல அந்த ஒரு அதிபரையே வந்து அரெஸ்ட் பண்ணி ஆஹ் அரெஸ்ட் பண்ணி அந்த அதிபரை அதிபரோட ஒய்ஃபை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமா, அதிபர் மாளிகையிலே போய் அரெஸ்ட் பண்ணதா கேள்வி.
ஸோ இப்போ அந்த அதிபரை எங்க வச்சிருக்காங்க அப்படின்னா, நியூயார்க்ல ஒரு ஜெயில தான் அவரை வச்சிருக்காங்க போல இருக்கு. ஸோ அவரு அவருக்கு மேல என்னென்ன வழக்குகள்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து இந்த அதாவது ஆஹ் டெரர் அதான் ஆயுதம் ஆயுதங்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் வச்சிருந்ததாகவும், அப்புறம் வந்து இந்த போதைப் பொருள்ல வந்து அவருக்கும் தொடர்பு இருக்கு, போதைப் பொருள் கடத்தல அவருக்கும் தொடர்பு இருக்கு, அந்த மாதிரி வந்து அவரை வந்து அந்த வழக்குகளுக்கு கீழே தான் அவரை அரெஸ்ட் பண்ணி வந்து வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க.
டெரரிசம். ஓகே மேம், இதுக்கான ஃபோர்ஸ் என்ன ஃபோர்ஸ் சொல்லியிருந்தாங்க இதுக்கு அமெரிக்கா சைடில்?
அதான் சார், அதாவது அமெரிக்கால இருக்க சிறப்பு படை பிரிவான டெல்டா ஃபோர்ஸ் அப்படிங்கிற பிரிவு தான் வந்து இந்த ஆஹ் அதாவது ஆப்ரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ்னு சொன்னாங்க.
ஆப்ரேஷன் பேர் கூட ஒன்று சொல்லியிருந்தாங்க.
இந்த ஆப்ரேஷனுக்கு பேர், அதாவது அந்த அதிபரை வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணா அந்த ஆப்ரேஷனுக்கு பேரு ஒரு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு என்னன்னா ஆப்ரேஷன் அப்சல்யூட் ரிசால்வ்னு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் மேம், நான் கூட பார்த்துருந்தேன். என்னன்னா ட்ரம்ப் வந்து அங்கிருந்தே வந்து இது லைவா பார்த்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு news பார்த்துருந்தேன்.
ஆமா, அதான் அவர் ட்ரம்ப், அப்புறம் அவங்களோட அமெரிக்காவோட வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் அவங்க எல்லாம் உட்காந்து எப்படி கரெக்டா அரெஸ்ட் பண்ணும்போது கரெக்டா direct ஆமா எல்லாருமே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
Yes, director John, C B I director John வந்தாரு.
ஆக்சுவலா இது வந்து இவங்க அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, இவங்க இவர் வந்து எங்க எங்களை வந்து சீண்டி பார்த்தாரு, அதனால நாங்க அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா உள்நோக்கம் இருந்திருக்கு
பட் ஆக்சுவல் ஆஹ் இருக்குது. அதாவது மத்த நிபுணர்கள் என்ன சொல்றாங்க, அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுல வந்து அமெரிக்காவுக்கு வந்து மொத்த உள்நோக்கம் இருக்கு. என்னன்னா ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா உலகிலேயே அதிகமா எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடு அப்படின்னா நம்ம வந்து நம்ம நினைச்சிட்டு இருப்போம் சவுதி அரேபியா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம்.
வெனிசுலா
ஆனா சவுதி அரேபியா கிடையாது, சவுதி அரேபியாவோட ஜாஸ்தி, அதாவது எயிட்டீன் பர்சன்ட் ஆஃப் இது வந்து யாரு பர்சன்டேஜ் என்ன வந்து யார் உற்பத்தி பண்ணா வெனிசுலா தான் உற்பத்தி பண்றாங்க.
கிட்ட. ஆமா, எயிட்டீன் பர்சன்டேஜ் நம்ம உலக அளவிலேயே வந்து பாத்தீங்கன்னா வெனிசுலா தான் பிரயோஜனம்.
ஸோ அந்த எண்ணெய் வளத்தை நம்ம வந்து பறிக்கணும் அப்படின்றது, ஏன்னா அது ஒரு சின்ன நாடு தானே, ஸோ பக்கத்துலேயே இருக்கிற ஒரு நாடு, அதை ஈஸியா நம்மளால பறிச்சிட முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வெனிசுலா வந்து கேப்சர் பண்ற இதுவே வந்து ட்ரம்ப் பண்ணாரு அப்படின்ற மாதிரி விமர்சகர்கள் வந்து கருத்தும் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுல எது உண்மை அப்படிங்கிறது தெரியல.
ஆமா, அமெரிக்காவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக என்ன பெனிஃபிட் இருக்கு இதனால?
சார் கண்டிப்பா இதுக்கு வெனிசுலாவை கேப்சர் பண்ணிச்சுட்டாங்க, அமெரிக்கா கேப்சர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ இது வரைக்கும் வெனிசுலா மேல வந்து அமெரிக்கா நிறைய பொருளாதார தடைகளை விதிச்சதுனால வெனிசுலா வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதுல இருக்க எண்ணெய் வளத்தை ஒரு பத்து பர்சன்டேஜ் எண்ணெய் வளத்தை தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மொத்தமா கேப்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது அமெரிக்கா மொத்தமா கேப்சர் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆஃப் எண்ணெய் வளத்தையும் வந்து அமெரிக்கா வந்து நம்ம தோண்ட ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ இதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் வளம் ஜாஸ்தியா கிடைக்கும், உலகத்துக்கே எண்ணெய் வளம் ஜாஸ்தியா கிடைக்கும் வெனிசுலால இருந்து. ஸோ இதனால வந்து உலகத்துக்கே பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு நிறைய டாலர், அதாவது அவங்களுக்கு வருமானம் ஜாஸ்தியா கிடைக்கும் இல்லையா? ஏன்னா மொத்த கண்ட்ரோலும் அமெரிக்கா கையில தானே இருக்கும். அப்ப வந்து
ஆமா, இப்போ ரீசெண்டாக கூட பொருளாதார தடை ரீதியாக டாலர் மதிப்பு வந்து பதிலா வேற இதை வந்து பயன்படுத்திருப்பாங்க. சீனா, ரஷ்யால வந்து பயன்படுத்தினாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னது மேம் அது?
ஆமா, அது வந்து பிரிக்ஸ் நாடுகள் வந்து நம்ம நார்மலா இப்போ ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா நாடுகள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டாலர்ல தான் வந்து பணத்தை வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. ஸோ அதனால டாலரோட இதுமே மெயின்டைன் ஆயிட்டு இருக்குது. டாலர் தான் உலகத்திலே மதிப்பு வாய்ந்ததா இருக்குது. ஆனா இதே சப்போஸ் வந்து பிரிக்ஸ் நாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ள ஏதாவது ஒரு சேஞ்ச் நடக்குது, இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, பரிமாற்றம் பண்றாங்க அப்படின்னா, ஏற்றுமதியோ இறக்குமதியோ பண்றாங்க அப்படின்னா, டாலருக்கு பதிலா பிரிக்ஸ் நாடுகளுக்குன்னு தனியா ஒரு ஆஹ் ரூபாயை உருவாக்கி, ஏதாவது ஒரு ஒரு நாணயத்தோட மதிப்பை உருவாக்கி அது வழியா நம்ம வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அப்போ அதனால டாலரோட ஆதிக்கம் அதிகமாகும் அப்படின்னு ஒரு
இல்ல, அதோட டாலரோட ஆதிக்கத்தை குறைக்கணும்னு தானே இவங்க ட்ரை பண்றாங்க. அது எப்படி ஆதிக்கம் அதிகமாகும், குறையதான் செய்யும். அதாவது பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ள இருக்க எந்த இன்டர்சேஞ்ச் வந்து என்னன்னா டாலரை யூஸ் பண்ணாது, அவங்க நாடுகளுக்குள்ளே உள்ள காசையும் வந்து மாத்திக்கலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
இது மூலமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா நம்ம உலக நாடுல ஒரு பெனிஃபிட் வேணா கிடைக்கும். ஏன்னா நூறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா
ஆமா, இப்ப நூறு சதவீதம் எண்ணெய் வந்து வெளியே எடுத்தாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு பெனிஃபிட், அமெரிக்கா எல்லா நாடுகளுக்கும் விற்க ஆரம்பிக்கும்ல. அப்ப என்னன்னா எண்ணெயோட விலை குறையும், ஆஹ் குறையும்.
கச்சா எண்ணெயோட விலை குறையறதுக்கு அது.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து எண்ணெயோட விலை குறையும்.
ஓகே மேம், இப்போ குறிப்பா நம்ம இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதன் மூலமா என்ன லாபம் ஏற்படும்?
ஸோ இந்தியாவுக்கு பெருசா லாபம்லாம் சொல்ல முடியாது. ஆனா என்ன அப்படின்னா இந்தியாவுமே ரெண்டாயிரத்தி இருபதோடைய வந்து வெனிசுலாட்டேருந்து எண்ணெய் வாங்குறத நிறுத்திட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து இவங்க ப்ரெஷர் போட்டுட்டே இருந்தாங்க, நீங்க வந்து வெனிசுலால இருந்து வாங்குனீங்கன்னா உங்க மேல பொருளாதார தடை விதிப்போம் அப்படின்னு சொன்னால அமெரிக்கா அமெ இந்தியா வெனிசுலாட்டேருந்து வாங்குறத இந்தியா ரெண்டாயிரத்தி இருபதுல நிறுத்திடுச்சு.
பொருளாதார தடை
ஆனா நம்மளோட எண்ணெய் நிறுவனமான ஓஎன்ஜிசி நிறுவனம் என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா வெனிசுலால இருந்து கச்சா எண்ணெய்
கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய் வர வேண்டிய பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் அதான் அதாவது ஆஹ் ஆஹ் வெனிசுலால ஏற்கனவே வந்து தோண்டிட்டு இருக்காங்க.
ஒன்பதாயிரம் கோடி.
ஓகேவா, வெனிசுலால யாரு நம்ம ஓஎன்ஜிசி நிறுவனம் வந்து எண்ணெய் எடுத்துட்டு இருக்காங்க, அங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வெனிசுலால இருக்க எண்ணெய் நிறுவனம் வந்து இங்க ஒன்பதாயிரம் கோடி வந்து நம்ம ஓஎன்ஜிசி கொடுக்கணும். ஓகேவா, ஆனா இப்போ வெனிசுலால என்ன பொருளாதார நெருக்கடி இருக்கிறதுனால அதால கொடுக்க முடியல. சப்போஸ் வந்து அமெரிக்கா அந்த மொத்த வெனிசுலாவை கேப்சர் பண்ணிச்சு அப்படின்னா அவன் நார்மல் நிலைமை வந்து நார்மல் ஆயிரும் இல்லையா? அப்போ வந்து அந்த ஒன்பதாயிரம் கோடி திருப்பி வந்து ஓஎன்ஜிசி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஒண்ணுதான் நம்ம இந்தியாவுக்கான பெனிஃபிட்னு சொல்லலாம் இப்போதைக்கு.
ஓகே மேம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் பிரசிடென்டா யாராச்சும் இருக்காங்களா அங்க?
ஆமா சார், அங்க இருந்த துணை அதிபர் பேரு டெல்சி ராட்ரிக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அவரை வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவங்க நாட்டு உச்சநீதிமன்றம் நீங்க இப்ப அதிபர் பதவி எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படின்னா, இவரை வந்து ஜெயில வச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அவருக்கு மேல திருப்பி வழக்கு போ பாயும். ஸோ அவருக்கு கேசஸ் நடக்கும். ஸோ இதுக்கு மேல அவரை கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு அவருக்கு மேல ஏதாவது தண்டனை கொடுத்து அவரை வந்து உள்ளதான் வச்சிருப்பாங்க. ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி என்ன நடக்கும் அப்படின்னா, அமெரிக்கா வந்து வெனிசுலாவை கேப்சர் பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணும். அதான் வந்து இதுக்கு மேல இருக்க பாசிபிலிட்டி. ஏன்னா கேப்சர் பண்ணா மட்டும் தான் அமெரிக்காவால வெனிசுலாவில மொத்த கண்ட்ரோல் எடுத்து அங்க இருக்க எண்ணெய் வளங்களை இவங்க எடுக்க முடியும். இதுதான் நடக்கும், நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே ஓகே தொடர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம பார்த்துருக்கோம். இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.